ஒரு சொட்டு மது இருக்கக்கூடாது, ஒரு சொட்டு நீர் கூட வீணாக கூடாது என்கின்ற மிக சீரிய கொள்கைக்கு தலைவனான ஐயா தமிழ் குடிதாங்கி ராமதாஸ் அவர்கள் வழிவந்த என் அன்பு சொந்தங்களே, மத்திய அமைச்சர்னா இப்படிதான் இருக்கணும். நேற்று முந்தானத்து மெரினா பீச்சில் இருநூத்தி எண்பத்தி மூணு பேர் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணாங்க. ஐந்து பேர் இருந்தாங்க. அந்த இருநூத்தி எண்பத்தி மூணு பேரும் காப்பாற்றப்பட்டதுக்கு காரணம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். அதை கொண்டு வந்த எங்கள் சின்ன ஐயா அவர்களே, தமிழகத்துக்கு கொஞ்சமாவது ரயில்வே திட்டங்கள் வருதுன்னா அதற்கு முக்கிய காரணமாக இருந்த எங்கள் அன்புக்குரிய முன்னாள் ரயில்வே இணையமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களே, டாஸ்மாக் எங்க இருந்தாலும் வீர பெண்மணியாக அதை அடித்து உடைப்போம், அதில் வரும் வருமானம் தேச துரோக வருமானம் என்று டாஸ்மாகை அடித்து உடைத்து சிறை சென்ற எங்கள் அக்கா திலகமாமா அவர்களே, மற்றும் என் உடன் பிறவா சோதரன் முத்துரமேஷ் அவர்களே, ஆனந்தராஜ் அவர்களே, அண்ணன் திருமாறன்ஜி அவர்களே, காலங்காலமா கடல் மேல பிறக்க வச்சா எங்களை கண்ணீர்ல மிதக்க வச்சா. இந்த பாட்டு வரிகளை கேட்டு கேட்டு இன்னும் இன்னும் நாங்கள் கண்ணீர் சிந்த வேண்டுமா? தருவைக்குளம் மீனவர்கள் இந்தியாவில அந்நிய செலவான மிக பெரும் பகுதி தருவைக்குளம் மீனவர்கள் வாயில வருது. உங்க எல்லாருக்குமே தெரியும். இலங்கை அரசு தொடர்ந்து அவர்களை சிறைப்பிடிக்கிறது. தம்மா தூண்டு ஊரு, நம்ம சென்னை அளவு கூட மக்கள் தொகை இல்லாத ஒரு சின்ன தேசமான இலங்கைக்கு எப்படி இவ்வளவு மிகப்பெரிய தைரியம் வந்தது? மூணு கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்கான். கள்ளச்சாராயம் குடித்து செத்த ஒருவருக்கும் பத்து லட்சம் கொடுக்குது அரசு. நல்லா தெரிஞ்சுங்க, கள்ளச்சாராயம் குடித்து வேணும்னே போய் கள்ளச்சாராயம் குடித்து செத்த ஒருவருக்கும் பத்து லட்சம் கொடுக்கிற இந்த அரசு மீனவர்களுக்கு ஒரு மூணு கோடி கொடுக்க துப்பு இல்லையா? சற்று சிந்தித்து பாருங்க, எவ்வளவு செலவுகள் இருக்கு, எவ்வளவு வேஸ்ட் பண்றாங்க. இந்த மீனவர்கள் நம் ரத்த சொந்தங்கள். ஒரு சின்ன தேசத்துக்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்க வேண்டுமா நாங்கள்? இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் முதல் குரல் எங்க வரும்? உங்க எல்லாருக்கும் முதல் குரல் எங்க இருந்து வரும்? ஆ, தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், ஒரு தாழ்த்தப்பட்டவன் பாதிக்கப்பட்டாலும் சரி, ஒரு மீனவன் பாதிக்கப்பட்டாலும் சரி, யார் பாதிக்கப்பட்டாலும் முதல் குரலாக எங்கள் ஐயாவின் குரல் வரும். அந்த ஐயாவின் குரல் இன்னைக்கு ஆக பெரும் எதிர்கட்சியாக தமிழகத்தில் பதவியில் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, தருவைக்குளம் மீனவர்களுக்காக நாங்கள் ரத்தம் சிந்தியாது அந்த உரிமையை மீட்டெடுப்போம் என்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை என்றும் துணை இருக்கும். தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா, மீனவருக்கு பிரச்சனைனா விவசாயி வரணும், வியாபாரி வரணும். அந்த ஒருபடியா நாங்க வியாபாரி வந்திருக்கோம். இந்த போராட்டம் மிகவும் தீவிரமடையும். இன்னும் சில நாட்களுக்குள் அந்த படகையும் அந்த மீனவர்களையும் விடுதலை செய்யவிட்டால் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வியாபாரிகளும் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக தமிழக அரசை ஸ்தம்பிக்க செய்வோம் என்ற ஒரு உறுதிமொழி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.